பிரம்மாண்டமா கொடுக்குற ஒவ்வொரு படைப்பும் ஏதாவது உலக தரத்துல கொண்டு போய் நிறுத்துற ஒரு தமிழ் சினிமா இயக்குனர் அப்படின்னா இவரை மட்டும் தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறோம் ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டம் அத்தனையும் வந்து விஷோதாவும் சரி கதையாவும் சரி ஒரு அழகான திரைப்படமா சரி அது உலக தரத்துல வந்து முதலேந்தே நமக்காக வந்து கொடுத்துட்டு இருக்கிற நம்ம எல்லோருக்கும் பிடித்த வெரி பேவரட் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் Hello, hello, போஸ்ட் புடக்ஷன் மாதிரி போயிட்டு போயிட்டுருக்கனால கொஞ்சம் நான் லேட்டாக வருன் அதாவது உங்கள் எல்லாத்துக்கும் நான் அனுப்பி வைக்கிறேன் என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் மை மெக்கனமிக்ஸ் வாங்க இந்தியன் டூ அப்படி தான் இப்போ கரண்டில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பட தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை ஸோ வந்து நீங்கள் ரயில்வேலேயே பார்த்துக்கிறீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக ஒரு இந்தியன் தாத்தா அதுவும் இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கதையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு என்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல இடம் சொன்ன மாதிரி வந்து பார்க் ஒன்றில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போடுவோம் அந்த ப்ராசிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டுறாங்க அது சாதாரண விஷயமில்லை டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போடுவோம் அந்த மேக்கப்பை சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மெல்லாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வரதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடி நம்ம எல்லோரும் போய்டும் கடைசியாக ஒன்று போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அது கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு ஷூட் பண்ணும்போது நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் ஒன்று நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு சில்லுக்கு ஒன்று உண்டாச்சு இப்போ அதே சில்லுக்கு இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு மேக்கப் டிஸ்ட்டாக போட்டுகிட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்ன்னே தோணாது இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்துலேயே உலகிட்டு இருக்க பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்து கமல் சார்ன்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிக்கேஷன் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் அது ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்துச்சு ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சீல் தாக்கலோ அப்படின்னு சொல்லி அந்த லெகசி கம்பெனியில் சொல்லி இப்போ ஒன்று அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் கொஞ்சம் தின்னானதுனால நீங்கள் இன்னும் கமல் சார் நிறைய பார்க்கலாம் பார்ட் விட அந்த கவல் சார் அந்த ஆக்டர் நீங்கள் வந்து க்ளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃபரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க இதுமாதிரி பல காட்சிகளை ரொம்ப சார் உட்காந்து நடிச்சிருக்காங்க என்ன ஆடியோ ஃபங்க்ஷன் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்லேயே துவங்கி நடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷாப் ரோப்ளாக இருக்கும் ரெண்டு ஷாப் ரோக்கிலாக இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் ரோப்ளே தான் தூங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்ளே துவங்கி நடித்தாங்க ராஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கணும் அதை அதனால் அதை என்ன பண்ணணும்னா முதல்ல டயலாக்கை பேசி நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணணும் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணணும் ரெக்கார்ட் பண்ணோன்னா அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகணும் உங்களுக்கு சின்ன ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்ட் இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தூங்கி அந்த ப்ராச கிச்சி மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கணும்னு முன்னாடி முடியாது தெரிஞ்சு அது அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க பார்த்தாதுன்னு கையில் வேறு ஆக்டிவிட்டி கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அதை மாதிரி ஒரு சேலஞ்சிங் எந்த சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சியில் நம்ம இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் டேரக்டர் ஒரு ஆடியன்ஸை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்குது அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு இந்த மணி நேரம் அவர் பார்க்க மருந்து எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே அவ்வளோ ஒரு சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லி கேட்கலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்ன நினைத்து தெரிஞ்சிக்க அப்புறம் அனில் வந்து பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோட விட சிறப்பாகவே போட்டுருவோம்

என்ன தான் இமேஜின் பண்ணிக்கிட்டாலும் அதை இமேஜின் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செயல்படி வாக்கணும்னா அதுக்கு சுபாஸ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசருங்க தான் சரியாகும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்ன தான் அதை வந்து ஒரு படமாக பார்க்க முடியாது ஸோ அவருக்கு என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாகிறதுக்கு உதவியாக இருந்த தமிழ் புகன் செல்வமூர்த்தி அவர்கள் அவங்களுக்கு என்னோடய நன்றி டிரைவர்கள் வந்து அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வருமா போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன வருமோ ஒளிவர்மம் அது ஒழிந்தாலே வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்ல உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று ஒரு மேஜிங் ஒர்க் பண்ணுறாரு பணி முடிச்சுட்டு வந்துப்பார் என்ன சார் அது வந்து ஒளிவர்மம் சார் எனக்கு இது ஒளிவர்மம் இல்லை இது ரவி ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிபரவி செஞ்சுருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து பாபி சிம்மா சயன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாகர் இனோ நிறைய பேர் சமுத்திரஜினி எஸ் ஜே சூர்யா பிரியாபவனி சங்கர் மனோபாலா நிறைய பேர் சில பேர் விட்டுட்டு நிறைய மகிழ்ச்சி ரகுத் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்க அவரை பார்க்குறதுக்கு அது எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் வழக்கமாக சொல்கிறத வித்தியாசமாக இருந்துச்சு வித்தியாசமானது உண்மையிலே ஒரு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேறு மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுமே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேறு யாராவது கடிகளும் பேர சொல்லப்பட்ட நடிச்சிங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் ராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ணுறேன் வந்து இழைக்கிறார் சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலரு நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீட்டெயில்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா இந்த பக்கம் மியூசிக் போய்ட்டுருக்கு இந்த பக்கம் டயலாக் போய்ட்டுருக்கு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டுருக்கு இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணிக்கிறேன் இருக்குனால் அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நான் தெரிஞ்சேன் அதே மாதிரி பார்த்த உடனே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றியாக நீங்கள் அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக நான் தாழ்மையாக கேட்கிறேன் நன்றி வணக்கம் அதாவது ஒரு மெகா பிளாக் பஸ்டர் இருபத்தெட்டு வருஷம் முன்னாடி அப்படிங்கும் போது ஒரு சோஷியல் இஷ்யூ பத்தி இஷ்யூஸ பத்தி பேசுற ஒரு படம் அப்படிங்கும் போது டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்ல எவ்வளவு விஷயங்கள் புதுசா நடக்கும் எவ்வளவு விஷயங்கள் மாறிக்கும் அந்த ப்ராசிக்ஸ்ல இருந்து அந்த இஷ்யூ ஒவ்வொரு மாறும்போது ஒரு இயக்குனரா சங்கர் சார் எவ்வளவு அதை பத்தி ரிசர்ச் பண்ணிப்பாரு எவ்வளவு வந்து யோசிச்சுருப்பாரு எந்த அளவுக்கு இந்த படத்தை செஞ்சுருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் ஸோ அந்த ஒரு அவுட் மட்ட தான் நம்ம வந்து ஜூலை டுவெல்த் அன்னைக்கு ஸ்கிரீனில் வந்து பார்க்க போறோம் எப்போ போல இப் பி மைண்ட் ப்ளோர் வை ஷங்கர் சார் எஃபோர்ட் அப்படிங்கிறது இயர் ஆல் வெரி ஷோ மச் சார்